தேவன் இந்த பூமியிலே தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு
දෙවියන් වහන්සේ මේ පොළොවේ තමන්ගේ බලය පෙන්නුම් කරන පිණිස
தம்மை உத்தம இருதயத்தோடு தேடுகிறவர்கள் மேலே அவருடைய கண்கள் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது.
දෙවියන් වහන්සේව උතුම හදවතින් සොයන්න මිනිසුන්ව දෙවියන් වහන්සේ බලා සිටිනවා.
அவருடைய கண்கள்
එයාගේ අස් ඒ වගේ මිනිසුන්ව බලනවා.
அந்த வரிசையிலே அவருடைய கண்கள் இந்த சவுலின் மேலே பதிந்தது.
ඒ වගේ බලන්න විට එයාගේ අස් මේ සවුල් මැදෙන් තැබුවා.
இந்த சவுல் யார்?
මේ සවුල් කවුද?
இவனைத்தான் நாங்கள் பவுல் என்று அழைக்கிறோம்.
මෙයාව තමයි දැන් පවුල් කියලා අපි කතා කරන්නේ.
முன்னே இவன் சவுலாக இருந்தான்.
කලින් මෙයා සවුල් වෙලා සිටියා.
ஆண்டவரை இவன் நான் அறிந்து கொண்டதுக்கு பிறகு
දෙවියන් වහන්සේව මෙයා දැනගෙන සිටියන් පස්සේ
அவனுடைய பேர் மாற்றப்படுகிறது.
එයාගේ නම වෙනස් වුණා.
அவன் பவுல் என்று அழைக்கப்பட்டான்.
එයාව පවුල් කියලා කතා කරා.
பவுல் சொல்றான்.
පවුල් කියනවා.
அவன் சொல்றான், நியாய பிரமாணத்திற்குரிய நீதியின்படி, அதான் சட்ட திட்டங்கள்.
එයා කියනවා දැන් ව්‍යවස්ථාව අනුව එන්නා වූ ඒ ධර්මිෂ්ඨය අනුව
நான் குற்றம் சாட்டப்பட்டவன் அல்ல.
මම මේ විරුද්ධකාරයක් නැත්තම් වැරදිකාරයෙක් නෙවේ.
வரதிகாரයක් நமே. நான் எந்த விதத்திலும் தேவனுடைய நியாயப்பிரமாண சட்ட பிரமாணங்களை நான் மீறாத ஒரு மனிதன் என்று தைரியமா சொல்றான்.
එයා ඊටාම ස්ථීරව එයා කියනවා කවදාවත් මම මේ ව්‍යවස්ථාව මම මේ පව් කරලා නැත්තම් ඒකට විරුද්ධව ක්‍රියා කරේම නෑ කියලා කියනවා.
எந்த ஒரு மனிதனாலும்
කිසි කෙනෙකුට
தேவனுடைய எல்லா பிரமாணங்களையும்
දෙවියන් වහන්සේගේ සියලු ව්‍යවස්ථාවම
நிறைவேற்ற முடியவில்லை.
පිළිපදින්න බැරි වුණා.
முடியவில்லை.
බැරි වුණා.
ஆனா இங்க இருக்கிற சிக்கல் என்னண்டா,
දැන් මෙතන තියෙන ගැටලුව මොනවද නම් මෙයා කියනවා
இவன் சொல்றான், நியாய பிரமாணத்தின்படி
ව්‍යවස්ථාව අනුව
நான் குற்றம் சாட்டப்படாதவன்.
මම වැරදිකාරයෙක් නොවේ.
அவன் சொல்றான், நான் எந்த ஒரு தவறு விடாதவன்.
මම මේ කිසිම වැරදක් කරලා නෑ.
நான் சரியாக வாழ்றவன்.
මම හරි විදියට ජීවත් වෙන්න එක්කෙනෙක්.
நான் நினைக்கிறேன், அவன் சாம்பிரதாயங்களை முழுமையாக சரியாக நிறைவேற்றினதினாலே
මම හිතනවා එයා ඒ සංස්කෘතිය හරි ආකාරව එයා පිළිපදින්නේ නිසා
அவன் தான் ஒரு நீதிமான் என்று தன்னைத்தானே நினைத்துக் கொண்டான்.
එයා මම ධර්මිෂ්ඨයෙක් කියලා තමන්ම සිතාගෙන සිටියා.
அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, சுய நீதி.
ඒ නිසා තමයි තමන්ගේ ධර්මිෂ්ඨය.
நாங்களே எங்களை நீதிமான்களாக கருதி கொள்ளுவது.
අපි අපිව ධර්මිෂ්ඨයෙක් කියලා සිතාගෙන සිටින එක.
இன்னைக்கு சில நேரம் எங்களை அறியாம கொஞ்ச நேரம் கொஞ்சம் கூட நாங்க ஜெபிச்சிட்டோம்டா.
සමහර වෙලාවට ටික වෙලාවක් ගොඩාක් අපි යාඥා කරොත්.
கொஞ்ச நேரம் கூட நாட்கள் கொஞ்சம் உபவாசம் பண்ணிட்டோம்டா.
වැඩි දවසක් අපි නිරාහාරයෙන් සිටියොත්.
எங்கேயோ போயிட்டு கொஞ்சம் ஜனங்கள் மத்தியில சுவிசேஷம் அறிவிச்சிட்டோம்டா.
කොහෙන් හරි ගිහිල්ලා සුභාරංචි අපි ප්‍රකාශ කරලා හිටියා.
கொஞ்சம் ஏழைகளுக்கு உதவி செய்துட்டோம்டா.
දුප්පත් මිනිස්සුන්ට පොඩ්ඩක් උදව් උපකාර කරුවොත්.
நாங்க எங்களுக்குள்ள எங்களை அறியாமலே ஒரு நீதி நமக்குள்ள வருது.
අපිව දන්නේ නැතුවම අපි තුල අපි ධර්මිෂ්ඨයෙක් කියලා හිතනවා.
ஆனா மத்தவங்களை போல இல்ல.
මම අනිත් මිනිස්සු වගේ නෑ.
நான் அது செய்றேன்னா, இது செய்றேன், நான் ஜெபிக்கிறேன், நான் துதிக்கிறேன், நான் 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 நான், அதுதான் இந்த சுயநீதி.
මම ඒක කරනවා, මේක කරනවා, යාඥා කරනවා, නිරාහාරයෙන් ඉන්නවා. ඒක තමයි තමන්ගේ ධර්මිෂ්ඨය.
நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன் என்று சொன்ன இந்த சவுல்,
ව්‍යවස්ථාව අනුව කිසිම වරදක් නොකරපු එක්කෙනෙක් කියලා කියපු ඒ සවුල්.
இதே சவுல் அப்போஸ்தலர் 8:3
මේ සවුල් මේ ක්‍රියාපොත 8:3 කියනවා.
சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து.
ඒ සවුල් මේ ගෙවල් පතා මේ ගිහිලා.
யாரு இந்த யார வீடுகள்?
කාගෙන් කවුද මේ ගෙදර?
கிறிஸ்தவர்களுடைய வீடுகளுக்குள்ளே புகுந்து
ක්‍රිස්තියානි ජනතාවගේ නිවසට යනවා.
புருஷர்களையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய்,
එයා පුරුෂවරුද ස්ත්‍රීවරුද ඇදගෙන ගිහිලා.
இந்த இழுத்து கொண்டு போறது என்று சொல்லும் போது
ඇදගෙන යන්න එක කියන්නේ
சும்மா இழுத்துட்டு போறது இல்ல.
නිකන් ඇදගෙන යන්න එක නෑ.
எப்படி ஒரு மிருகம்
කොහොමද ඒක සත්තෙක්ව?
அது அந்த அப்போஸ்தலர் நிருபத்தை எழுதினது லூக்கா.
ඒ මේ ක්‍රියාපොතේ ලියපු කතුවරයා ලූක්.
லூக்கா ஒரு ரோமன்.
ඒ ලූක් එයා රෝමවරයෙක්.
ரோம ராஜ்யத்தினுடைய இராணுவத்தினுடைய மனநிலையை வச்சுதான் அவன் இதை எழுதுறான்.
එයා ඒ රෝම රාජ්‍යයේ ඉන්නා වූ ඒ සෙබළුන්ගේ ඒ මනස තියාගෙන තමයි මේක ලියනවා.
இந்த சவுல் வந்து ஒரு யூதனாய் இருந்த போதிலும்
මේ සවුල් ඒ යූදවරුක් විසින් සිටියුත් හරි
அவன் ரோமர்களுடைய பிரஜா உரிமையை உடையவனாகவும் இருந்தான்.
ඒ රෝම රාජ්‍ය එයා මේ සිටිසන් එක අරගෙන හිටපු එක්කෙනෙක්.
ஆகவே அவனுக்குள்ள இவன் ஒரு பக்கத்துல யூதனாய் இருக்கிறான்.
එක පැත්තෙන් එයා යුදවරුවෙක්.
மறுபக்கத்திலே இவன் ஒரு ரோமன்.
අනිත් පැත්තෙන් එයා රෝම මේ පැත්තෙක් ඉන්නවා.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இந்த சவுல் இருந்தான்.
ඒ වගේ එක්කෙනෙක් විදියට තමයි මේ සවුල් සිටියා.
இந்த மனுஷன் தான் என்ன தெரியுமா சொன்னா?
මිනිහෙක් තමයි මොනවද කිව්වේ?
நியாயப்பிரமாணத்தின்படி நான் தவறு விடாதவன்.
කිසි වරදක් මම කළේ නෑ.
தொடர்ந்து வேதம் சொல்லுகிறது,
දිගටම දෙවියන් වහන්සේගේ වචනේ කියනවා,
அவர்களை இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சிறையில
ඒගොල්ලන්ව අරගෙන ගිහිලා හිරගෙදරෙන් දානවා.
சபையை பாழ்கடிக்க பண்ணினானாம்.
සභාව එයා විනාශ කරා.
பாருங்க, யார் சொல்றது நான் நியாயப்பிரமாணத்தின்படி நான் மீறாதவன் அண்டு?
කවුද මේක කියන්නේ? දැන් ව්‍යවස්ථාව අනුව කිසි වැරදක් කරේ නෑ කියලා කියන්නේ.
வெறி பிடித்த ஒரு மிருகத்தை போல
ඊටාම දුෂ්ට ඒ සතෙක් වගේ
இந்த சவுல் இருந்தான்.
ඒ සවුල් සිටියා.
ஒரு பக்கத்திலே இவன் ஒரு பரிசேயன்,
එක පැත්තෙන් එයා පරිසිවරෙක්.
மறுபக்கத்திலே இவ்வளவு கொடூர மிருகத்தன்மை அவனுக்குள்ளே இருக்கிறது.
අනිත් පැත්තෙන් ඊටාම දුෂ්ට ඒ මේ සතෙක් වගේ මෙයාගේ වැඩ කරා.
இன்றைக்கு நாங்க சவுல போல இருக்கிறோமா?
දැන් අපි සවුල් වගේ ඉන්නවද?
ஒரு பக்கத்திலே பரிசுத்தவான்கள் போல இருக்கிறோம்,
එක පැත්තෙන් සුද්ධවන්තයෝ වගේ ඉන්නවා.
மறுபக்கத்திலே மிகவும் கொடுமையானவர்களாய் இருக்கிறோமா?
අනිත් පැත්තෙන් ඉතාමත් මේ වංචා විදියට ජීවත් වෙනවද?
அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 3 முதல் 6 வசனத்திலே
ක්‍රියාපොතේ 9 වෙනි පරිච්ඡේදය 3 වෙනි පරිච්ඡේදය සිට මේ 6 වෙනි වෙන
அவனோடு ஒரு ராணுவம் இருந்தது.
එයා සමග හමුදාවක් සිටියා.
எருசலேமில் இருந்து தமஸ்கு என்கிற பட்டணத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களை அழிக்கிறதுக்காக போகிறான்.
එරුසලම් ඉඳලා තමස්කු කියලා නගරයට ඒ ඉන්නා වූ ක්‍රිස්තියානි ජනතාව විනාශ කරන පිණිස එයා යනවා.
இப்படியாக அவன் குதிரையிலே போய்க்கொண்டு இருக்கின்ற போது
මෙයා මේ වගේ අසුවෙන් යනකොට
அவன் தமஸ்குவுக்கு சமீபித்த போது
එයා තමස්කු නගරයට ලං වෙනකොට සඩන්ලි අහසේ සිට
சடுதியிலே வானத்திலே இருந்து ஒரு ஒளி அவன் மேலே பிரகாசித்தது.
ඒ එක මේ එළියක් එයාගේ උඩින් ආවා.
அந்த வெளிச்சத்தை அவன் கண்டதுமே,
ඒ එළිය එයා දුටුවා පස්සේ
அந்த வெளிச்சம் அவன் மேலே பட்டதுமே,
ඒ එළිය එයාට මේ ස්පර්ශ කරුවා පස්සේ
அந்த வெளிச்சம் அவனை தூக்கி எறிந்தது.
ඒ එළිය එයාව විසු කරා.
அவன் தரையிலே விழுந்தான்.
එයා මේ බිමෙන් වැටුණා.
அவன் விழுந்து கிடக்கிற நேரத்திலே இப்ப வானத்திலே இருந்த ஒரு சத்தம், சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்?
එයා වැටිලා සිටින වෙලාව ආකාශයෙන් සද්දයක් එනවා. සවුලේ, සවුල්, ඇයි ඔබ මාව කනගාටු කරන්නේ?
நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்
ඇයි ඔබ මාව වේදනා කරන්නේ?
என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
ඒ තමන් තුලින් මේ කතා කරනව ඒ සද්දය එයා ඇසුවා.
அப்பொழுது இவன் சொல்லுகிறான்,
එතකොට එයා කියනවා,
ஆண்டவரே நீர் யார்?
ස්වාමිනී ඔබ කවුද?
ஆண்டவரே நீர் யார்?
ස්වාමිනී ඔබ කවුද?
அதற்கு ஆண்டவர் சொன்னாரா இயேசு,
එයා ස්වාමින් වහන්සේ කිව්වා මම යේසු.
நீ இயேசு கிறிஸ்து நானே.
ඔබ දුක් කරන වේදනාවකට පත් කරන යේසුස් වහන්සේ මමමයි.
முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா இருக்கா? முள்ளால முள்ள போட்டு குத்துறது உனக்கு கஷ்டமா இருக்கான்னு கேட்டார்.
මේ කටු වලට ගාන්න එක ඔයාට අමාරු වෙලා තියෙනවද කියලා ඇහුවා.
சில நேரங்கள்ல நாங்க நினைக்கிறோம்,
සමහර වෙලාවට අපි හිතනවා
இப்படிப்பட்ட மனிதனையும் ஆண்டவர் சந்திப்பாரா?
මේ වගේ මිනිස්සුව දෙවියන් වහන්සේ මුණ ගැසෙනවද?
இப்படிப்பட்ட கொடூரமான மனிதர்கள் ஆண்டவருக்கு தேவையா?
මේ වගේ දුෂ්ට මිනිස්සු දෙවියන් වහන්සේට ඕනද?
இத்தனை கொலைகளை செய்தவன் முதலாவது சபையினுடைய முதலாவது இரத்த சாட்சி ஸ்தேவான்.
මෙච්චර මිනිස්සුව මරපු එක්කෙනෙක් මේ පළමු මේ ලේ වකුරපු ක්‍රිස්තු මේ යේසුස් වහන්සේ වෙනුවෙන් ඒ ස්තේවාන්.
அந்த ஸ்தேவான் கல்லால் எறிந்து கொல்லப்படுவதற்கு பெர்மிஷன் கொடுத்தது இந்த சவுல் தான்.
ඒ ස්තේවාන් කල්ගාලා මරන්නට ඔප්පු දුන්නේ මේ සවුල් තමයි.
ஒவ்வொரு கல்லும் அந்த ஸ்தேவானின் தலையை போய் அடிக்கிற நேரத்தில்
මේ එක එක කල් ඒ ස්තේවාන්ගේ ඔළුවට වදින්න වෙලාවට
அவனுடைய தலையிலே இருந்து ரத்தம் பீறிடுகிற நேரத்தில்
එයාගේ ඔළුවේ සිට ලේ වකුරන වෙලාවේ
அவனுக்கு சந்தோஷம் தான் உண்டானது.
එයාට සතුටු වුණා.
அவன் மகிழ்ச்சியாய் இருந்தான்.
එයා මේ ගොඩාක් සතුටු වුණා.
அவனுக்குள்ள இன்னும் பலரை கொலை செய்ய வேண்டும் என்கிற தாகம் தான் உண்டாயிற்று.
තව ගොඩාක් මිනිස්සුව මරන්න ඕන කියලා ආසාවක් ඇති වුණා.
இப்படிப்பட்ட ஒரு மனிதன்,
මේ වගේ සිටපු එක්කෙනෙක් තමයි මෙයා.
அநேக குழந்தைகளை அனாதைகளாக்கின மனிதன்,
ගොඩාක් දරුවන්ව ඒගොල්ලන්ගේ අම්මා තාත්තා නැති කරපු එක්කෙනෙක්.
எத்தனையோ வாலிபர்களை கெடுத்த மனிதன்,
ගොඩාක් තරුණ අයව ජීවිතය විනාශ කරපු එක්කෙනෙක්.
எத்தனையோ ஸ்திரீகளை விதவைகளாக்கின இந்த மனிதன்,
ගොඩාක් ස්ත්‍රීවරු ස්වාමි පුරුෂයාව නැති කරපු එක්කෙනෙක්.
எத்தனையோ பேரை சிறையிலே அடைத்து சித்திரவதைப்படுத்தின இந்த மனிதன்,
ගොඩාක් මිනිස්සුව හිරගෙදරට දාලා වේදනාවට කරපු
இன்னும் சபையை துன்பப்படுத்த போகிற நேரத்தில்
තවත් සභාවට පීඩා දෙන්නට යන්න විදියට
தேவனுடைய கண்கள் அவன் மேலே பதிந்தது.
දෙවියන් වහන්සේගේ ඇස් එයා මතේ පැදු තැබුණා.
மனிதன் பார்க்கிற வண்ணமாக தேவன் பார்ப்பதில்லை.
මිනිස්සු බලන්න විදියට දෙවියන් වහන්සේ
நாங்க அநேக நேரங்களில் நினைப்பது,
අපි ගොඩාක් වෙලාවට හිතන්නේ
இவன் மேல தேவ கோபாக்கின வந்து இறங்கும்,
මේ මතේ දෙවියන් වහන්සේගේ කෝපය අනිවාර්යයෙන්ම එනවා.
இவன் மேல இடி விழணும், எல்லாரும் பார்த்திருக்க அழியணும்.
මේ ඇන වැටිනවා මෙයා. මෙයා මිනිස්සු බලන්න විදියට විනාශ වෙලා යන්න ඕන.
அப்படிதான் நாங்க நினைக்கிறோம்.
ඒ විදිය අපි හිතනවා.
ஆனா நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல.
නමුත් අපේ දෙවියන් වහන්සේ ඒ විදියෙක්
மனிதன் பார்க்கிற வண்ணமாய் பார்க்கிறவர் அல்ல. உன் வழிகள் என் வழிகள் அல்ல என்று சொன்னார்.
ඔබගේ මාර්ගය මගේ මාර්ගය නෑ.
இவனுடைய வாழ்க்கையில இவ்வளவு தீமை இருந்தாலும்
මෙයාගේ ජීවිතයේ මෙච්චර නපුරු දේ තිබුණුත්
அவனுக்குள்ளே நல்ல காரியம் இருக்கிறதையும் அவர் கண்டார்.
මෙයා තුල හොඳ යහපත් දේ තියෙන එක දෙවියන් වහන්සේ දැක්කා.
எப்படிப்பட்ட கொடூரமான மனிதனாய் இருந்தாலும்
කොච්චර මේ දුෂ්ට මිනියෙක් වුණුත්
நியாயப்பிரமாணத்தை தேவனை நேசிக்கிற ஒரு மனிதன் அந்த இருதயத்தை ஆண்டவர் கண்டார்.
ව්‍යවස්ථාව දෙවියන් වහන්සේව ප්‍රේම කරන්නේ හදවත ඒ දෙවියන් වහන්සේ දැක්කා.
வேதம் சொல்லுகிறது,
බයිබල් කියනවා.
தேவன் தமக்கென்று வேறு பிரித்து வைத்திருக்கிறார்.
භක්තිවන්තයෝව දෙවියන් වහන්සේ තමන් වෙනුවෙන් එයා වෙන් කරලා තියාගෙන.
ஒருவேளை அவன் தேவனை இயேசுவை அறியாம இருக்கலாம்.
සමහර විට එයා යේසුස් වහන්සේ ගැන දන්නේ නැතුව සිටින්න පුළුවන්.
அவன் சபைகளை துன்பப்படுத்தலாம்.
ඒ සභාවට පීඩාව දෙන්න පුළුවන්.
கிறிஸ்தவர்களை வேலை செய்யற இடத்துல வேதனைப்படுத்தலாம்.
ක්‍රිස්තියානි මිනිස්සුන්ව වැඩ කරන ස්ථානයෙන් ඒගොල්ලන්ට දුක්කට පත් කරන්න පුළුවන්.
தீமையான காரியங்களை எழுதலாம்.
නපුරු දේවල් ලියන්න පුළුවන්.
தீமையான காரியங்களை பேசலாம்.
මේ නපුරු දේවල් කියන්න පුළුවන්.
தீமையை நாங்க ஒரு நாள் தீமையினால மேற்கொள்றதில்லை.
මේ නපුරු දේවල් අප නපුරු කරලා මේක ජය ගන්නට බෑ.
தீமையை நன்மையினால தான் மேற்கொள்ளணும்.
අපි නපුරු දේවල් යහපත් දේවලින් තමයි ජය ගන්න පුළුවන්.
தேவன் நாங்க நினைக்கிறோம் தேவன் அவர்களை தண்டிக்கணும்.
අපි හිතනවා දෙවියන් වහන්සේ ඒගොල්ලන්ට දඬුවමක් දෙන්න ඕන.
அவருடைய நியாய தீர்ப்பை ஊற்றணும்.
දෙවියන් වහන්සේ දර්ශන එයාගේ මේ නීතිය කරන්න ඕන කියලා.
அவன் நாசமா போகணும்.
එයා විනාශ වෙන්න ඕන.
பிரியமான தேவ பிள்ளையே, தேவனுடைய இருதயத்தில் இருக்கிற முதலாவது அஜெண்டா இதுதான்.
දෙවියන් වහන්සේට ප්‍රේමවන්ත වෙනි. දෙවියන් වහන්සේගේ හදවතේ තියෙන්නේ පළමු අජෙන්ඩා මේක තමයි.
ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும்
එක මිනිහෙක් කොයි විදියට ජීවත් වුණත් හරි
அவன் ரட்சிக்கப்படுவது
එයා ගැලවීම ලැබෙන්නේ දෙවියන් වහන්සේට කැමැත්තයි.
ஆண்டவருக்கு பிரியம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
කී දෙනෙක් විශ්වාස කරනවද?
ஹல்லேலூயா.
හලෙලූයා.
பிரியமானவர்களே, எமது ஆராதனையுடன் இணைந்திருந்தமைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தாழ்மையுடன் கூறிக்கொள்ளுகிறோம். இந்த ஆராதனை உங்கள் ஆத்துமாவுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்குமென விசுவாசிக்கிறோம். தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.